காஞ்சிபுரம் அதிமுக மாவட்ட கழகம் சார்பில் வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றியம் கருக்குப்பேட்டை பகுதியில் ஒன்றிய செயலாளர் அக்ரி நாகராஜ் அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்ற புதிய அதிமுக கழக உறுப்பினர் அட்டை வழங்கும் நிகழ்வில் அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் அதிமுக கழக உறுப்பினர் அடையாள அட்டைகளை வழங்கினார். இந்நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப. கணேசன், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் சம்பத், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, மாவட்ட விவசாய பிரிவு செயலாளர் என்ஆர் பழனி, மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் உள்ளாவூர் பிரபாகரன், முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் தென்னேரி வரதராஜலு, ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற செயலாளர் கன்னிவேல், ஒன்றிய அம்மா பேரவை துணை செயலாளர் வில்லிவலம் கே. ராஜி என்ற முனுசாமி, அதிமுகவின் பழைய சீவரம் கிளை செயலாளர் ராமச்சந்திரன் மற்றும் ஏராளமான அதிமுக நிர்வாகிகள் உடனிருந்து சிறப்பித்தனர்.
ஒன்றிய செயலாளர் சொல்லுவார், யார் யார் எத்தனை படிவம் கொடுத்தீங்களோ அத்தனை பேருக்கும் கார்டு வந்திருக்கு. அந்த கார்டை கொண்டு போயிட்டு நீங்க யார் யாரை பூர்த்தி செய்தீங்களோ அவர்களிடத்தை உள்ளத்துக்கே கொண்டு போய் நீங்கள் சேர்க்க வேண்டும். நீங்க நினைக்கலாம், இப்படி நம்ம வந்து வீடு வீடா போய் கொடுத்தா அதிமுக எதுவாவது லாபமா இருக்குமா அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. கண்டிப்பா சொல்றேன், சத்தியமா சொல்றேன், அடுத்த தேர்தலை பாருங்க, நம்ம அதிகமான வாக்குகள். இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு பிரஸ்டீஜ் எதிர்பார்க்கிறாங்க. இன்னைக்கு வந்து இந்த இயக்கத்துல இருக்கக்கூடிய தொண்டை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்க காலத்துல இருந்த தொண்டை, நம்ம யாரும் போய் மதிக்கிறது இல்லை, கூப்பிடுறது இல்லை, அவங்கள வாங்கன்னு சொல்றது இல்லை. எதுவா இருக்கிறவங்க நாலு பேரை வச்சுக்கிட்டா வாங்க வெடியை போடு, பட்டாசை கொளுத்து, தேர்தலை முடி முடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கிறோம். அப்படியெல்லாம் வந்து போகக்கூடாது என்பதுதான் நம்முடைய பொதுச் செயலாளருடைய எண்ணம். நம்முடைய பொதுச் செயலாளர் என்பவர் சாதாரண ஒரு கிளை கழகத்தினுடைய செயலாளராக இருந்து படிப்படியாக வளர்ந்து இன்னைக்கு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக வந்திருக்கிறார்னா அப்பதான் அவருக்கு வந்து கிளை செயலாளருடைய நிலைமை என்ன, அங்க இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய நிலைமை என்ன? அவர்களையெல்லாம் நம்ம தட்டி எழுப்பி அழைத்து வந்தால்தான் இயக்கம் மகத்தான வெற்றியை பெறும் அப்படின்ற எண்ணம் அவருக்கு இருக்கு. இப்ப உதாரணத்துக்கு நம்ம பாருங்க, புரட்சி தலைவருடைய காலத்திலே சரி.